Good morning. Good morning sir.
Sir, நான் பேசுறது கிளியரா இருக்கா?
Yes sir, கிளியரா இருக்கு சார். Welcome sir.
மகிழ்ச்சிங்க சார். Thank you sir. நல்லதாய் நடக்கும் சமூக நல கல்வி அறக்கட்டளை குடும்பத்தாருக்கு என் இனிய நற்காலை நல்வணக்கம். நமது நல்லதாய் நடக்கும் சமூக நல கல்வி அறக்கட்டளை வழங்கும் யோகம் அருளும் யோகா நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இனிய நற்காலை நல்வணக்கம். இந்த நிகழ்வானது தினந்தோறும் நமது உடலை பாதுகாத்து கொள்ள நாம் காலையில் எழுந்து யோகாசனம், உடற்பயிற்சி, தியானம் போன்றவைகள் செய்தால் நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு வழிவகுக்கின்றது. அந்த வகையில் தினந்தோறும் நமக்கு இந்த யோகாசனத்தை நமக்கு வழங்கிய நல்லதாய் நடக்கும் சமூக நல அறக்கட்டளை குடும்பத்தாருக்கு நன்றி கூறி இங்க வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் சார்பாகவும் நமது குடும்பத்தின் சார்பாகவும் இந்த இணையதள வழி தொடுதிரை இணையத்தில் இணைந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வருக வருக என கூறி நமது யோகாசனம் பயிற்சிக்கு செல்வோம். நமது உண்ணும் உணவு, உணவே மருந்து, மருந்தே உணவு என்பது போல நாம் உண்ணும் உணவில் தான் நமக்கு நாம் உண்ணும் உணவில் நமக்கு ஜீரண சக்தி, நாம் உயிர் வாழ்வதற்கான அனைத்து விட்டமின்ஸும் கிடைக்கின்றது. உணவுக்கேற்ற பழமொழிகள் நமக்கு நிறைய இருக்கு. அந்த வகையில் சில பழமொழியை நான் சொல்றேன், கேட்டுங்க. சீரகம் இல்லா உணவு சிறக்காது. சீரகம் இல்லா உணவு சிறக்காது. தன் காய் காக்க வெங்காயம் போதும். தன் காயம் காக்க வெங்காயம் போதும்.
வாழை வாழையடி வாழையாக வாழ வைக்கும். வாழை வாழையடி வாழையாக வாழ வைக்கும். அவசர சோறு ஆபத்து. சாப்பிடும்போது நம்ம அவசர அவசரமா சாப்பிடவே கூடாது. உணவு குழல் மூச்சு குழலில் சோறு போய் அடைத்து கொள்ளும். சிட்ரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு ஆசிட் இருப்பதனால் நமது இரைப்பை சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட எந்த புண்ணு வந்தாலும் இந்த எலுமிச்சம்பழம் அதை சரி செய்து விடுகின்றது. இருமலை போக்கும் வெந்தய கீரை. தொடர்ந்து இருமல் வந்துகிட்டே இருக்குன்னா வெந்தயம், அந்த வெந்தய கீரையை கொண்டு வந்து நாம் வெந்நீரில் கொதிக்க வைத்து குடித்தால் அந்த இருமல் சரியாகிவிடும். இருமல் போக்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம். நிறைய மருந்துகள் இருக்கு. சித்தரத்தை, அதிமதுரம், பனங்கள் கண்டு, சாதாரணமா இது மூணையும் போட்டு கடுக்காய் பொடி இதை போட்டு கொதிக்க வச்சு குடித்து வந்தால் தொடர் இருமல் சரியாகி போடும். தொண்டையில் ஏற்படும் அந்த கிருமிகளை அழித்துவிடும். அதோட நீங்க எது கொதிக்க வைத்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் இதை தொடர்ந்து சேர்த்துங்க. கிராம்பு சேர்த்துக்கிறதுல தவறே கிடையாது. இது வந்து இருமல் போக்கிடும். உண்ணா நோன்பு உயிர் காக்கும். உண்ணா நோன்பு உயிர் காக்கும். அப்ப நோன்பு என்பதை நாம் இருக்கும் பொழுது நமது உடலை அது சுத்தம் செய்து நமக்கு தேவையான பிராண வாயுவை உள்ளுக்கு அனுப்பி நம் உயிர் மேலும் நீடித்து வாழ உண்ணா நோன்பு நமக்கு உதவி செய்கின்றது. உஷ்ணம் தனிய கம்மங்கூழ். கிராமத்துல சோளக்கூழ், கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ்லாம் முன்ன வச்சிருப்பாங்க. இரவு வடிப்பாங்க. அதை அதை அப்படியே வடிச்சு தண்ணியை ஊற்றி ஒரு துணி போட்டு கட்டி வச்சிருவாங்க. விடிஞ்சு அதை எடுத்து உப்பு சேர்த்து அதுல கொஞ்சம் வீட்டுல எப்ப எல்லார் வீட்லயுமே கிராமத்துல பாத்தீங்கன்னா தயிர் இருக்கும், மோர் தயிர்லாம். அது அதோட காலையில் அந்த மோர் மிளகா அப்படின்னு சொல்ற அந்த மோர் மிளகாய் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து வச்சு அவங்க சாப்பிடும்போது நம்மளுடைய உஷ்ணங்கள் தணிஞ்சு. அப்ப இந்த உஷ்ணங்கள் தணியறதுக்காக அந்த காலத்துல நம்ம கிராமத்துல ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு வரையறுத்து வச்சிருந்தாங்க. இன்னைக்கு விளம்பரங்கள் அனைத்துமே நம் உடலை கெடுப்பதற்காகவும் நம் ஜெனரேட் நம்மளுடைய ஜெனரேஷன் நம்மளுடைய சந்ததியர்களை அழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர்வதே இல்லை. எனவே இந்த உடல் சூடாக இருக்கும் இதை நாம் எவ்வாறெல்லாம் சரி செய்ய முடியும் என்பதை நம் முன்னோர்கள் நமக்கு பல வழியில சொல்லிட்டு போனாங்க. நம்ம எதுவுமே செய்யறது கிடையாது. உடம்புல புண்ணு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், இரைப்பை புண்ணு அப்படி இல்லை, இந்த உடலை எந்த அல்சர்னு சொல்றோம்ல, இந்த அல்சரை காக்கிறதுக்கு மிகப்பெரிய அருமருந்து. நேற்று கூட நான் சொன்ன ஜூஸ் போடும்போது கடையில வந்து அந்த பாதாம் பிசின்னு ஒண்ணு போட்டு கொடுப்பாங்க. பாதாம் பிசின் போல உடல் உடலை வந்து குளிர்ச்சியாக்குவதற்கும் அந்த வயிற்றில் இருக்கும் புண்களை சரி செய்வதற்கும் சிறந்த அருமருந்து வேற ஒன்றும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சொல்றது எல்லாமே வந்து படிச்சுட்டோ காதுல கேட்ட சொல்லிங்க, என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கஷ்ட நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சென்னையில நான் திரைப்படத்துறையில இணை இயக்குனரா கோ டைரக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரியான முறையில எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காது, சினிமாவில் உள்ளவங்களுக்குலாம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எனக்கு பெரிய அல்சர் வந்துருச்சு. அந்த அல்சரை போக்குறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அப்படியே ஆராயும் பொழுது பாதாம் பிசின் தான் சிறந்த மருந்து அப்படின்னு தெரிஞ்சுது. அப்ப நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து கொட்டைப்பாக்கு ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு ஒரு கிளா ஒரு ஏனம், ஒரு வெசல்ஸ், ஒரு டம்ளர், ஒரு பாத்திரத்துல என்ன செய்றீங்க, அரை டம்ளர் தண்ணியை வச்சு ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அதுல போட்டுருங்க. இரவு போட்டுட்டு விடிஞ்சி பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சா எப்படி அப்படியே உப்பி மேல வந்திருக்குமோ அது மாதிரி வந்துடும். அதை எடுத்து பால், தயிர், மோர், டீ, காப்பி எதுல வேணாலும் நீங்கள், நானும் சும்மா அப்படியே ஊற வச்சு எதுவுமே சேர்க்க மாட்டேன், அப்படியே குடிச்சிருவோம். குடிச்சிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்கிற அல்சர் எண்ணி நீங்க ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் அதை சாப்பிட்டீங்கன்னா புண்ணு இருக்காதுங்க. அதோட முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வந்து அதை அவியல் செய்து அவித்து அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கணும். அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்மெல் ஒரு இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க, குடிச்சிருங்க. உங்க வயிற்றுல இருக்கிற அல்சர் காணா போயிடும். இதை விட சிறந்த அருமருந்து கிடையாது. தேங்காய் பால், தேங்காயை புழிஞ்சி தேங்காய் பால் குடிக்கலாம் அல்சருக்கு. ஆனா அதை விட்டுட்டு எனக்கு ரொம்ப நாளா வருஷ கணக்கெல்லாம் அல்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா தேவையில்லாத செயல் அதெல்லாம். எனவே இந்த பாதாம் பிசின் வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்க, பத்துல இருந்து இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அதோட பலன் கிடைக்கும். அதே போல பாதாம் பால் சாப்பிடுவதால் ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பெருக்கும், நரம்பு தளர்ச்சி நூறு சதவீதம் அதிலிருந்து விடுபடும். நரம்பு தளர்ச்சியிலிருந்து நம்ம விடுபடு விடுபடுவதற்காகவும் பாதாம் பிசின் நமக்கு உறுதுணையா இருக்கும்.
கல்லீரல் பலம் பெற நேற்று நான் சொன்ன கருவேப்பிலை, கல்லீரல் பலம் பெற கொய்யா பழம், இது ரெண்டு சாப்பிட்டோம்னா நம்ம கல்லீரல் வந்து சிறப்பாக செயல்படும். கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு பன்னீர் திராட்சை இருக்கு பாருங்க, அதை சாப்பிடுவாங்க. பெண்கள் மேக்சிமம் காலையில் எழுந்து இந்த இடுப்புல கையை வச்சுக்கிட்டு இப்படி ரொட்டேட் பண்றது, clock wise and anti clock வைஸா rotate பண்ணுங்க, கொழுப்பே சேராது. சிப்பிங் கயிறு ஒரு காலில் மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும், செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க. தொடப்பத்தை எடுத்து குனிந்து நீங்க கூட்டினீங்களாலே இடுப்புல வந்து கொழுப்பு சேராது. அதை நம்ம யாருமே செய்யறது. தரையில அமர்ந்து எழுந்தால் முட்டி வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இருக்கவே இருக்காது. இதை நம்ம செய்யறதே இல்லை. அப்ப இதெல்லாம் செய்யாம இருந்தா எனக்கு அந்த நோய் இருக்கு இந்த நோய் இருக்குன்னா வரதான் செய்யும், செய்யணும். அந்த காலத்துல வந்து வாசல் பெருக்குவது, தண்ணீர் தண்ணீர் தூக்கிட்டு வருவது, துணி துவைப்பது, ஆஹ் இந்த குடக்கல்ல மாவு அரை அரைப்பது, அப்புறம் அந்த மாவை ஃபிளவரா அந்த மாவை அரைப்பாங்க, அது இயந்திரம், இயந்திர கல்லுல இப்படி சுற்றுவது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்காக நாமளே செஞ்சுக்கிட்ட ஒரு பயிற்சி. இதை முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க, இதை நம்ம பயன்படுத்தல. சுவிட்சை போட்டோமா, மிக்சியில ஜார வச்சோமா, அரைச்சோமா, எடுத்தோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு போயிட்டு இருக்கோம் நம்ம. சரி, சித்தம் தெளிய வில்வம் பழம். வில்வ பழத்தை வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். சுருக்கமா நான் வில்வ பழத்தை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். விளாம்பழம் பார்த்திருப்பீங்களா? அதே விளாம்பழம் தான் வில்வம் பழம். அது அதே பழம்னா அதே மாதிரி இருக்கும், அதே உருவம், அதே கலர், அதே நிறம், அதே போல இருக்கும். இவ ரெண்டுத்தையும் எடுத்து வச்சு இது எது விளாம், இது எது வில்வம்னு கேட்டா கூட சில பேர் குழம்பிடுவாங்க. அது போல இருக்கும். அந்த விளாம்பழம் போலவே இருக்கும். வில்வத்துக்கு விளாம்பழத்தை பத்தி சொல்லணும்னா, விளாம்பழத்தை ஒரு பழத்தை ஒரு மனிதன் முழுமையாக அந்த சதைகளை சாப்பிடுறதை விட அந்த ஓடுன்னு சொல்றோம் பாருங்க, அதுல இருப்பதை நகத்தால் கட்டை விரலால் சுரண்டி நாம் சாப்பிடும் பொழுது பிரஷர் கண்ட்ரோலா இருக்கும், தலை சுற்று நம்ம விட்டு நீங்கிடும். அந்த பிரஷரை போக்குறதுக்கு விளாம்பழம் மிகப்பெரிய அதிகமா இருந்தாரு. அதே போல வில்வம் இருக்கு பாத்தீங்களா, சித்தம் தெளிய வில்வம்னு சொன்னான். சித்தம் தெளிய வில்வம். அப்ப இந்த வில்வம் பழம் பித்தத்தை போக்குது, சித்தத்தை போக்குது, அதான் மென்டல் டிசார்டர் ஆனவங்களை கூட அது சரி செய்யுது. அதெல்லாம் விட மறைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு உண்மை என்னன்னா, விளாம்பழத்தை நீங்க விளாம்பழம் அல்லது வில்வம் பழம் ரெண்டையும் உடைச்சீங்களா உள்ள இருக்கிற சதையா இருக்கும். வில் விளாம்பழத்துல சதை இருக்கும், விதை விதை போல ஒண்ணு இருக்கும், ஆனா அது விதை கிடையாது. ஆனா அந்த வில்வம் பழத்தில் விதை இருக்கும். அந்த விதை உள்ள பகுதி வந்து நஞ்சு பகுதி. அந்த விதை உள்ள பகுதியை நம்ம தூக்கி போட்டுட்டு அந்த வில்வம் பழத்தோட சதையை எடுத்து அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு பால் ஊற்றி அதை அடித்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நீங்கள் ஒரு மாதம், அதாவது எதுவுமே சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் சொல்லுவாங்க. இது போல நாம் செய்து வந்தால் உலகத்திலேயே குணப்படுத்த முடியாதுன்னு சொல்ற அந்த கேன்சர் நோயே அது வந்து சரி பண்ணுதுங்க. கேன்சர் நோயவே சரி பண்ண இந்த வில்வம் மிகப்பெரிய அருமருந்தா இருக்கு. இதெல்லாம் மறைக்கப்பட்டது, நமக்கு தெரியாம நம்மை விட்டு சென்ற மிகப்பெரிய பொக்கிஷங்கள். இதை நாம் பயன்படுத்த வேண்டும். சிறுநீர் கடுப்புக்கு அன்னாச்சி பழம். நாம் ஒரு ஒரு சீசன்ல விற்கின்ற உணவுப் பொருட்களை வாங்கி உண்ண வேண்டும். அப்பொழுதுதான் அந்தந்த சீசனுக்கு தகுந்தாற்போல் நம்மளுடைய சீதோஷணம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடல்நிலை அதற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளும். அப்ப எந்தெந்த சீசன்ல கிழங்கு விற்றா அந்த கிழங்கு வாங்கி நம்ம சாப்பிடணும். பனங்கிழங்கு, பனங்கிழங்க பார்த்தா பார்த்ததும் வாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. பனங்கிழங்கை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சந்ததியர் பிற்காலத்துல உள்ளவங்களுக்கு வர சுகர், சர்க்கரை நோயே வராது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பனங்கிழங்கு. ஆனா அந்த பனங்கிழங்குல உள்ள அந்த குருத்து இருக்கும், நீட்டா இருக்கும். அதுதான் வெளில வந்து மர வெளியில் வந்து மரமா வருது. அந்த குருத்தானது பித்தம், அதை தூக்கி வெளில போடும். ஒரு நன்மை இருக்கும், தீமை இருக்கும். ஆனா அந்த கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, பனங்கிழங்கு சர்க்கரை நோய்க்கு மிகப்பெரிய அருமருந்து. இதை நம்ம யாருமே சாப்பிட. இலந்த பழம் தெருவுல விற்கிற இந்த இலந்த பழத்தை நாம சாப்பிட்டே கிடையாது. அந்த இலந்த பழம் எவ்வளவு சிறப்பானது தெரியுமா? மார்பு சளி நீக்கிடும், மார்புக்கு சம்பந்தப்பட்ட குத்தல் பிரச்சனை எல்லாத்தையும் அந்த இலந்த பழம் தீர்க்குது. இலந்த பழம் கிடைக்காத அந்த அடை, இலந்த ஜூஸ் கப்லெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் அப்பெல்லாம் விற்கிறாங்க. ஒரு மரத்தால ஒரு ஸ்பூன் கூட கொடுக்குறாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம், ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நாவல் பழம், நாவல் பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை நம்ம பவுடர் ஆக்கி சாப்பிட்டோமா சுகருக்கு மிகப்பெரிய அருமருந்து. இதை நம்மளாம் செய்யறது இல்லை. கருணை, கருணை என்ற பெயரே என்ன ஒரு அற்புதமான பெயர். ஆனா கருணை கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, சூட்டை தணிக்க கருணை கிழங்கு நம்மளுடைய கல்லீரல், கணையம், வயிறு இதுல உள்ள பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு கருணை கிழங்கு மிகப்பெரிய ஒரு கருணை கிழங்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக நமக்கு கிடைக்கும். அது போல நமக்கு நமக்கு இந்த உணவு வகைகள் எந்தெந்த காலத்துல எதை எதை பயன்படுத்தணும்னு தெருவுல வந்து விற்கிறாங்க. அதை நம்ம எடுத்து சாப்பிடுறதே கிடையாது, வாங்கி சாப்பிடுறதே கிடையாது. எனவே உடம்புல வந்து ஒரு ஒரு அதாவது நான்கு காலமாக பிரிக்கிறோம். இந்த நான்கு காலத்துக்காக இல்லைன்னா ரெண்டு காலமா வச்சுக்கலாம், கோடை காலம் குளிர்காலம்னு. இந்த கோடை காலம் குளிர்காலம் என்ற இரண்டுக்கும் நம்ம உடம்பு தன்னை தானே மாற்றிக்கொள்ளும். அப்படி என்ன மாற்றிக்கொள்ளும்? கோடை காலத்தில் அடிக்கடி வேர்க்கும், வேர்த்து நம்மளுடைய செல்சஸ் சிறப்பாக வேலை செய்யும். உள்ள இருக்கிற கழிவுகளை வேர்வை மூலம் வெளியேற்றும். நம்மளுடைய கிட்னி சிறப்பாக பயன்பெற்றாலும் அவர் சற்று ஓய்வெடுத்துக் கொள்வார். அப்ப செல்சஸ் தான் நமக்கு வேலை செய்து, அதுதான் நம்மளுடைய மயிர்கண் என்று சொல்லக்கூடிய அந்த துவாரங்கள் வழியாக வேர்வையை வெளியேற்றுது. சிறுநீர் போக அந்த செல்சஸ் நமக்கு பயன்பாடா இருக்கு, அதுதான் உதவி செய்யுது. இதே மழைக்காலத்தில் இந்த செல்சஸ் வந்து கிட்னி எப்படி வெ வெயில் காலத்தில் ஓய்வெடுக்குதோ அது போல இந்த செல்சஸ் வந்து ஓய்வெடுத்துக்கும். கிட்னி தான் அதிகமா வேலை செய்யும். மழைக்காலங்களில் அடிக்கடி சிறுநீர் வருவதற்கு அதுதான் காரணம். இதற்கு தற்ப தகுந்தாற்போல் அந்த கோடை காலத்தில் நம்ம என்ன உணவுகளை உண்ண வேண்டும், மழை காலத்தில் என்ன உணவுகளை உண்ண வேண்டும் நம்ம செய்யறதே கிடையாது. சாதாரணமா பாத்தீங்கன்னா அந்த பானகம்னு ஒண்ணு தயாரிப்பாங்க. அந்த பானகம் என்பது சுக்கு சுக்கு பவுடரை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே பானகம் செஞ்சு அந்த ஹீட்டா எப்படி கீழே டீலாம் சாப்பிடுவோம் அதே மாதிரி செஞ்சு தருவாங்க. அதுதாங்க நம்ம மழை காலத்தில் நம்ம நரம்புகளை, தளர்ச்சியாக இருக்கின்ற நரம்புகளை சரி செய்வதற்காக அது பயன்படுது. எனவே இது போல் உள்ள செயல்பாடுகளை நாம் தினந்தோறும் செய்து வந்தால் தன்னைத்தானே எவன் ஒருவன் அறிந்து கொள்கின்றானோ அவன்தான் ஞானி. தன்னைத்தானே எவன் ஒருவன் அறிந்து கொள்கின்றானோ அவன்தான் ஞானி. அறிவு என்பது நம்மளுடைய பிரெயின், மூளையிலிருந்து நாம் உள்வாங்கி செயல்படும் ஒரு செயல் அறிவு. அந்த அறிவு என்பதை எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை பகுத்தாய்ந்து சொல்வது அந்த விஸ்டம் என்ற அறிவு. அந்த அதிலிருந்து பகுத்து வருவது நாலேஜ் என்ற அறிவு, ஞானம். இது விஸ்டம், அது நாலேஜ். அப்ப அந்த ஞானம் வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நமக்கு உயர்த்தது. அப்ப உன்னை அறிந்தால் நீ உன்னை அறியும் பொழுது நீ ஞானி ஆகின்றாய். எனவே நாம் தற்பொழுது ஒரு அற்புதமான முத்திரை செய்ய போறோம். தயவு செய்து எல்லாரும் உற்று நோக்குங்கள். சார் செந்தில் சார் இப்பதான் வந்தாங்க உள்ள, நான் கவனிச்சேன். செந்தில் சார் சொல்வது போல உற்று நோக்குங்கள். நம்மளோட ஜூம்ல பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் வரும்பொழுது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வாசகம் சொல்வார்கள். அப்ப இந்த உற்று நோக்குங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு நீங்கள் என்ன என்ன நடக்குதுன்னு நீங்க உள்வாங்க முடியும் என்று செந்தில் சார் கூறுவார்கள். அதுபோல அந்த உற்று நோக்குங்களை நான் என்ன செய்யறேன், நேற்று கூட சங்கர் சார் எனக்கு பேசும்பொழுது சொன்னாங்க, யாரே ஒரு சார் நம்ம வந்து சார் அந்த கடைசியா செஞ்ச முத்திரை வந்து நான் வந்து மறந்துட்டேன், எனக்கு இனிமேல் அவங்க கொஞ்சம் ஸ்பீடா செஞ்சதுனால எனக்கு புரியல, அது வீடியோ கிடைக்குமான்னு கேட்டாங்களா. அவர்களுக்காக மீண்டும் இன்னைக்கு நான் செய்யறேன். எதுக்கு வீடியோ? என்னவே என்னோட நம்பர் இருக்குல்ல, குரூப் டூல இருக்கு, இல்ல யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, நீங்க நேரடியா என்கிட்ட பேசுங்க சார், அந்த முத்திரை நேற்று வந்து புரியல, நாளைக்கு செய்ய முடியுமா, நிச்சயமா செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வீடியோவே வேணாம், நான் தான் வீடியோவா தினந்தோறும் உங்களுக்கு நேருக்கு நேராக காட்சி அளிக்கின்றேன். அதனால நேற்று என்ன நான் கடைசியா செஞ்ச முத்திரை இந்த முத்திரை தான். இது வந்து இரண்டு ஆள்காட்டி விரல் சுண்டி விரல் இரண்டையும் நீக்கி நடுவிரல் மோதிர விரல் இரண்டையும் மடக்கி கட்டை விரல் இப்படி செய்தால் இது பாபா முத்திரை என்று சொல்வார்கள். ஆனால் நேற்று நான் சொன்னது என்னன்னா, இது மடக்காமல் நடுவிரல் மோதிர விரலுடன் விரலுடன் இந்த கட்டை விரலை நாம் சேர்த்து முட்டியில் வைத்து நேராக அமர்ந்து தியானம் பண்ணும் பொழுது நீங்கள் மூச்சு காற்றை உள்வாங்கி வெளியில் விடும் பொழுது உங்களுடைய சீதோஷ்ணம் என்று சொல்லக்கூடிய உடம்புக்கு தேவையான அந்த உடல் சூட்டை தணித்து அந்த வாதம் கபம் பித்தம் என்பதை மூன்றையும் சரி செய்கின்றது. இதுதான் அந்த முத்திரை. இந்த முத்திரையோட பேரு ருத்ர முத்திரை என்று பெயர். இந்த ருத்ர முத்திரையை நாம் செய்வதனால் நம்ம உடம்பு உரிய சீரான தட்ப வெப்பநிலையை நாம் அடைய முடியும், வைத்துக் கொள்ள முடியும். நேற்று கேட்டவர்களுக்கு இதுதான் விடை. இன்று நாம் பார்க்க போவது சங்கு முத்திரை. இந்த சங்கு முத்திரை என்பது ஒரு அற்புதமான முத்திரை. இதுதான் எனக்கு வலது கை. ஆனா நீங்க அங்க பார்க்கும்போது இடது கை போல தோணும். நீங்களும் தயவு செய்து அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. பாருங்க, வலது கை, வலது கை, வலது கைனா உங்க வலது கையை நீங்க டக்குன்னு மேல தூக்கிடுங்க, அப்பதான் உங்களுக்கு குழப்பம் இல்லாம இருக்கும். இந்த வலது கை நான்கு விரல் இருக்கு பாத்தீங்களா? இந்த நான்கு விரலும் இடது கை கட்ட விரலை மடக்கி பிடித்து கொள்ள வேண்டும். வலது கை நான்கு விரல்கள் இடது கை கட்ட விரலை மடக்கி பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு வலது கை கட்ட விரல் இடது கை கட்ட விரல் மற்றும் ஏனைய விரல்களுடன் சேர்த்து ஒன்றாக இருக்க வேண்டும். இப்படி செய்தால் இது பெயர் சங்கு முத்திரை. இந்த சங்கு முத்திரையானது அழகான குரல் வளம். பாடகர்கள்லாம் இதை காலையில் எழுந்து இந்த முத்திரையை செய்தால் நல்ல குரல் வளம் கிடைக்கும். நம்ம ஜூம்ல பேசுறவங்களும் செய்யலாம், சிறப்பான குரல் வளம் கிடைக்கும். மேடை பேச்சாளர்கள் செய்யலாம். குழந்தைகளுக்கு திக்குவாய், திக்குவாய் உள்ள குழந்தைகளுக்கு இதை கற்றுக் கொடுத்து தினந்தோறும் செய்து வர சொன்னால் திக்குவாயிலிருந்து வெளியில் வரலாம். தொண்டையில் ஏற்படும் புண்களை குணமாக்க இந்த சங்கு முத்திரை நமக்கு பயன்படுகிறது. மூச்சுக்குழலில் ஏற்படும் பிரச்சனைகள் மூச்சு காற்றை சரி செய்கிறது. நுரையீரலுக்கு சீரான முறையை முறையில் மூச்சு காற்றை எடுத்து செல்ல இந்த முத்திரை பயன்படுத்துகிறது. எந்த முத்திரை செய்தாலும் மூச்சை நன்றாக உள்ளுக்கு இழுத்து அப்படியே பொறுமையாக வெளியே விட வேண்டும். மூச்சு இழுக்கும் பொழுது வயிறு முன்னோக்கி தான் வர வேண்டும், பின்னோக்கி போகக்கூடாது. மூச்சு காற்றை வெளியே விடும்போதுதான் வயிறு உள்நோக்கி போகும். இப்ப செய்து பாருங்கள். இது மாதிரி வச்சிங்க, மூச்சு காற்றை உள்ள இழுங்க, அப்படியே இழுத்து வெளியில விடுங்க. விட்டு பாருங்க. இது போல இந்த முத்திரையை நீங்க செய்து வந்தால் குரல் வளம், குரலில் ஏற்படும் பிரச்சனைகள், தொண்டை புண், நுரையீரலுக்கு செல்லும் அந்த காற்றானது பிராணவாயு சக்தியை அதிகரிக்கவும், அதாவது திக்குவாய் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், உள்நாக்கு வளர்ந்தல், உள்நாக்கு பிரச்சனை, உள்நாக்கு வளர பிரச்சனைக்கு மிகப்பெரிய இது ஒரு அற்புதமான முத்திரையாக இருக்கு. இந்த உள்நாக்கு பிரச்சனையெல்லாம் சரி செய்ய இந்த சங்கு முத்திரை ஒரு சிறந்த முத்திரை. எனவே இது போல பயிற்சியையும் உடற்பயிற்சியையும் யோகா பயிற்சியையும் நாம் தினந்தோறும் செய்து வந்தால் நாம் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழலாம். இந்த சிறப்பான செயலை, யோகாசனத்தை நமக்கு வழங்கிய நல்லதாய் நடக்கும் சமூக நல கல்வி அறக்கட்டளை குடும்பத்தாருக்கு என் சார்பாகவும் இங்கு வருகை தந்துள்ள நமது குடும்பத்தினர் உங்கள் சார்பாகவும் நன்றி கூறி இந்த ஓம் எனும் அந்த மந்திரத்தோடு இன்று நாம் நிறைவு செய்வோம். ஓ.
ஓ நீங்க எந்த யோகா செய்தாலும் செய்து முடித்த பிறகு, குரு தியானம் செய்த பிறகு, இப்ப நான் ஓம்னு சொன்னதை வந்து, அதாவது ஓம்னு சொல்லக்கூடாது, நல்லா புரிஞ்சுங்க. உடம்புல ஒரு ஷேக்கிங் ஒன்றும் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். இது போல மூன்று முறை செய்யணும். ஹம் ஹம் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் அது. ஹம் மூன்று முறை செய்த பின்பு கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி நன்றாக இப்படி தேய்க்க வேண்டும். நன்றாக தேய்த்து இந்த வரம்புகளில் ஏற்படும் சூடை எடுத்து கண்களில் இப்படி ஒற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி நம்ம கண்ணுல அப்படி நம்ம கொத்திட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப இந்த ஹீட்டானது நம்ம செஞ்சதான செய்ததற்கான பலன் கண்களுக்கும் கிடைக்கின்றது, கண்களும் குளிர்ச்சி அடைகின்றது. நமக்கு உடம்புக்கு தேவையானவற்றை இதன் வழியாக இந்த இந்த இடம் இருக்கு பத்தியா, நான் சொன்ன மைனஸ் ஒன்னு சொல்றோம், அனைத்து நரம்புகளும் இங்கிருந்து பிரிஞ்சு போகுது. இந்த இடத்து வழியாகவும் அப்படி செய்யும் பொழுது நமக்கு புத்துணர்ச்சி பெறுகின்றது. எனவே மீண்டும் நாளை சந்திப்போம். நல்லதாய் நடக்கும் அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.